திமுக தலைவர் திரு மு கருணாநிதி இறுதி அஞ்சலி செலுத்த வந்த போது அங்கே திரண்டிருந்த பொதுமக்களும் சிவாஜி குடும்பத்தாரும் கதறி அழுத காட்சி நெஞ்சை உருக்குவதாக இருந்தது. திரு மூப்பனார், டாக்டர் ராமதாஸ், திரு ப சிதம்பரம், திரு வைகோ உள்ளிட்ட தலைவர்களும் சிவாஜிக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர்.
திரு சிவாஜி கணேசன் மரணமடைந்த தகவல் அறிந்ததும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பொதுமக்கள் சென்னைக்கு திரண்டு வந்தனர். தியாகராய நகரில் உள்ள சிவாஜி இல்லத்தின் முன்பாக கண்ணீர் மல்க திரண்டு நின்று அஞ்சலி செலுத்தினார்கள். பெண்களும் பெருமளவில் திரண்டு வந்து சிவாஜி கணேசனுக்கு இறுதி மரியாதை செலுத்தினர். சிவாஜி கணேசன் அறிமுகமான முதல் திரைப்படமான பராசக்திக்கு திரைக்கதை வசனம் எழுதிய திமுக தலைவர் திரு மு கருணாநிதி சிவாஜிக்கு அஞ்சலி செலுத்த வந்தபோது பொதுமக்களும் திரை உலக பிரமுகர்களும் கதறி எழுதனர். சிவாஜி உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய திரு கருணாநிதி சிவாஜியின் மனைவி திருமதி கமலா அம்மாள் உள்ளிட்ட குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறினார். திமுக பொதுச் செயலாளர் திரு அன்பழகன், சென்னை மேயர் திரு மு க ஸ்டாலின், மத்திய அமைச்சர் திரு டி ஆர் பாலு ஆகியோரும் சிவாஜிக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். தமாக தலைவர் திரு ஜி கே மூப்பனாரும் சிவாஜி கணேசன் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார். சிவாஜிக்கு இறுதி மரியாதை செலுத்திய தமாக ஜனநாயக பேரவை தலைவர் திரு சிதம்பரம் சிவாஜியின் மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றார்.
தமிழ்நாட்டு மக்களின் மீது நிறைய அன்பு, நிறைய பாசம் வைத்திருந்தார். அவருடைய மறைவு ஐம்பது ஆண்டு கலைப்பயணம் மட்டும் முடியவில்லை, ஒரு சகாப்தமே முடிவடைந்திருக்கிறது.
பாரதிய ஜனதா தலைவர்கள் டாக்டர் கிருபாநிதி, இல கணேசன், பொன் ராதாகிருஷ்ணன், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ, மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் திரு என் சங்கரையா, எம்ஜிஆர் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எஸ் திருநாவுக்கரசு, விடுதலை சிறுத்தைகள் அமைப்பாளர் திரு திருமாவளவன், தொண்டர் காங்கிரஸ் தலைவர் திரு குமரி அனந்தன் உள்ளிட்டோரும் சிவாஜி கணேசன் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். சன் செய்திகளுக்காக கே கருப்பசாமி மற்றும் எஸ் ஐயப்பன்.
அஞ்சலி செலுத்தி வருகிறது. நடிகர், நடிகைகள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் உள்ளிட்டோர் சிவாஜியின் உடலுக்கு மலர் மாலை வைத்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தமிழ் திரையுலகின் தூண்களில் ஒன்று சாய்ந்துவிட்டது என்று தமிழ் திரையுலகம் கண்ணீர் மல்க கூறியுள்ளது.
நடிப்புக்கு இலக்கணமாக திகழ்ந்த சிவாஜி கணேசன் மறைவு இந்திய திரையுலகையே துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. சிவாஜி மரணமடைந்த தகவல் அறிந்ததும் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த் உள்ளிட்டோர் நேற்றிரவு அவரது உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். சிவாஜியின் உடல் வைக்கப்பட்டுள்ள அவரது இல்லத்தில் இன்று காலை முதலே தமிழ் திரையுலக பிரமுகர்கள் திரண்டு வந்து இறுதி மரியாதை செலுத்தி வருகிறார்கள்.
தமிழ் தமிழ்நாட்டு தூண்களிலே இன்னொன்று சாய்.
நான்லாம் சினிமா நடிக்கணும்னு ஆசை வந்ததுக்கு காரணம் ஓரளவுக்கு எனக்கு நடிக்க தெரியுதுன்னா அதுக்கு காரணமே அவருடைய படங்களை பார்த்ததுதான். பராசக்தியில் அவர் பேசின வசனத்தை எல்லாம் மனப்பாடம் பண்ணி பேசுனதுனால தான் எனக்கு தமிழ் சுத்தமாக பேச வந்தது. நான் இன்னைக்கு என்னுடைய நான் சம்பாதிச்ச பணம், புகழ் எல்லாத்துக்குமே அவர் தான் காரணம்.
மனிதன் எடுக்கக்கூடிய பேரு புகழுங்கிறது வந்து அதுக்கு மரணமே இல்லை. சிவாஜி சார் பொறுத்த வரைக்கும் அவர் சரித்திரத்தில் என்னன்னைக்கும் சிரஞ்சீவியாக இருக்கிற மாதிரி ஒரு பேரு புகழை எடுத்தவர்.
எத்தனையோ பேருக்கு விருதுகள் கொடுப்பாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே அண்ணாவுக்கு வந்து நடிகர் திலகம் விருது கொடுத்துருக்காங்க. நிஜமாகவே திலகம் முடிசூடா மன்னன். இன்றைய தினம் தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டுமல்ல, இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே திலகம் இல்லாமல் விதவை ஆயிடுச்சு, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா ந- நடிகன் ஆகணுங்கிற ஆசையை ஊட்டி விட்டது இவங்க படம் பார்த்தது ப- படங்கள் தான். எனக்கு நிறைய சிவாஜி படங்களை பார்த்து சிவாஜி ரசிகனானதுக்கு அப்புறம் தான் நடிப்பு என்னதே எனக்கு புரிஞ்சுது. நடிக்கணுங்கிற ஆசையே எனக்கு வந்தது.
அவருடைய இழப்பு
அது ஒரு பெரிய மகா சமுத்திரம் மாதிரி. திரையுலக சரித்திரத்துல ஒரு பெரிய அத்தியாயம் முடிஞ்சு போச்சு. அது புரட்டி புரட்டி படிக்க படிக்க எத்தனை வருஷம்னாலும் எத்தனை இளைய தலைமுறையானாலும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை அது.
திரு சிவாஜி கணேசனுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் தமிழ் திரைப்பட பிடிப்புகள் அனைத்தும் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் சென்னையில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் சினிமா காட்சிகள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் தமக்கும் இடையே உள்ள நட்பு காவியங்களுக்கும் மேலானது என திமுக தலைவர் திரு மு கருணாநிதி கூறியுள்ளார். சிவாஜி கணேசன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தொலைக்காட்சியில் உரையாற்றிய திரு கருணாநிதி, தம்மை விட வயதில் இளையவரான நடிகர் திலகத்துடன் ஏதோ நண்பர்களாக இருந்தோம், கலை உலகத்தில் இணைந்து தொண்டாற்றினோம் என்று மட்டுமல்லாது குடும்ப அளவில் நட்பு கொண்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
உன்னை ஏன் அழைத்திருக்கிறேன் தெரியுமா? திருத்திக் கொள்ளுங்கள் தயவு செய்து. இழுத்து வர செய்திருக்கிறீர்கள். என் கட்டளையை தெரிந்து கொண்டிருப்பாய்.
இன்று காலை சிவாஜியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய போது சிவாஜியின் திருமணத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் சுவாமிமலையில் தாம் நடத்தி வைத்ததை அவரது மனைவி கமலா அம்மையார் நினைவு கூர்ந்த போது தம்முடைய நெஞ்சு வெடித்து சிதறியதாகவும் திரு கருணாநிதி கூறியுள்ளார். பால பருவத்தில் இருந்து தொடர்ந்து பாசமும் நேசமும் மிகுந்து பிரிக்க முடியாத நண்பர்களாக திகழ்ந்த சிவாஜியையும் தம்மையும் சாவு பிரித்து விட்டதாக கூறியுள்ள திரு கருணாநிதி, சிவாஜியின் புகழ் கலை உலகத்து பெருமக்களால் என்றைக்கும் மறக்க முடியாதது என்றும் தெரிவித்துள்ளார்.